Srakadika Aasai serial நேரில் அனைவருக்கும் வணக்கம். அப்கமிங் எபிசோடில் என்னென்னலாம் இன்ட்ரெஸ்டிங்காக சுவாரஸ்யமாக நடக்க போகுதுன்றதை நாம இந்த ரோல் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துருங்க. கூட பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். மூணு பேரும் பார்த்துருங்களா, நான் தான் மனைவி கிட்ட சண்டை போட்டதுனால ரொம்ப போய் முறுக்கிட்டு இருக்காங்க. என்னடா பண்ணலான்னு சொல்லிட்டு முத்து யோசிக்கிற போது கரெக்டாக அவங்க பாட்டி ஞாபகத்துக்கு வராங்க. உடனே பாட்டியை போய் கூப்பிட்றாங்க. ஃபோன் பண்ணி, அத்தை இது மாதிரி எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் பிரச்சனை, நீங்கள் வாங்க, நீங்கள் வந்தால் தான் சரியாகும் அப்படின்னு சொல்ல பாட்டியுமே வந்துட்டு சரிடா நான் வரேன், பொங்கல் கூட நீங்களாம் வரல, அதனால நாங்கள் வந்தோன்னா எல்லாரையும் சரியாக பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பாட்டியும் கிளம்பி வந்துடுறாங்க. காலையிலே பார்த்தீங்கன்னா முத்து காரை எடுத்துன்னு போயிட்டு பாட்டியை கூட்டின்னு வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்தவங்களை பார்த்தீங்கன்னா எல்லாருமே சந்தோஷமாக வாங்க பாட்டி எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி நல்லா விசாரிக்கிறாங்க. முத்து அண்ணாமலையுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா எப்போ வந்த பாட்டி உங்கள்கிட்ட சொல்லவே இல்லை, ஒரு வாரம் சொல்லியிருந்து நானே வந்து கூட்டின்னு வந்து போடல அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் அங்கே வரல, அதனால தான் நான் உங்களை தேடி இங்கே வந்திருக்கேன் அப்படின்னு சொல்ல சரின்னு சொல்லிட்டு ஜாலியாக பேசிட்டு இருக்காங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா ரெஸ்டாரண்ட் ஓனர் வராங்க. அவங்க வந்துட்டு எங்கள் ரெஸ்டாரண்ட் சார்பில் ஈவெண்ட்டெல்லாம் நடத்த போகிறோம், அதுக்காக நீங்கள் எல்லாருமே வந்து கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கூப்பிட்டு போகிறாங்க. சரின்னு சொல்லிட்டு எல்லாருமே கலந்துக்கலாம் அப்படின்னு சொல்லி பாட்டி சொல்கிறாங்க. அதுக்கு அண்ணாமலை வந்துட்டு இவங்க மூணு பேரும் அவங்க வீட்டுக்காரி கூட சண்டை போட்டு முறுக்கிட்டு இருக்காங்கம்மா, இந்த நேரத்தில் எப்படிம்மா அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் முத்து சொல்லிட்டான், அது தெரிஞ்சுதான் நானே வந்திருக்கேன், நான் போகிற வழிக்குள்ளே பார்த்தீங்கன்னா மூணு பேரும் சமாதானப்படுத்திட்டு போயிடுறேன் பாரு நீ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எல்லாருமே பார்த்தீங்கன்னா போட்டியில் கலந்து கூப்பிட்டு போகிறாங்க. கூப்பிட்டு போயிட்டு பார்த்தீங்கன்னா அங்கே எல்லாருமே வந்துட்டு ஃபஸ்ட்டு லேடிஸ் மட்டும் கலந்துக்கணும்னு சொல்லிட்டு இது எல்லாம் பண்ணுறாங்க. அந்த டைம் பார்த்தீங்கன்னா மீனாவே எல்லா போட்டியிலும் வின் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜோடியாக ஜாயின் பண்ணோம் அப்படின்னு சொல்ல, அதுக்கு பார்த்தீங்கன்னா முத்துவும் மீனாவும் பார்த்தீங்கன்னா அடிச்சுக்க பிடிக்கணும்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு இந்த ஈவன் இது பண்ணாலுமே வந்துட்டு அதுக்கப்புறம் ஒத்துமையாக இருந்தால் தான் நம்ம இந்த போட்டியில் வின் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்ல, சரி அந்த போட்டி கோசம் மட்டும்தான், அதுக்காக பாட்டி இருக்காங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் ஓவராக பண்ணிக்கலாம்னா அவ்வளோதான், நடக்கிறதே வேறன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா முத்து மிரட்டுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே சேர்ந்து ஜாலியாக சந்தோஷமாக விளையாடுறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா முத்து மீனாவும் நிறைய போட்டியில் வின் பண்ணுறாங்க. இதனால் பார்த்தீங்கன்னா பாட்டிக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போ என்ன தெரிஞ்சுக்க, நீங்கள்லாம் ஒத்துமையாக இருந்தால் தான் எல்லாம் எதில் ஒன்றுத்துலையும் வின் பண்ண முடியும். இப்படி ஆள் ஆளுக்கு அடிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது. எப்பவுமே புருஷன் பொண்டாட்டிக்குள்ளே நல்லா ஒத்துமை இருக்கணும், நல்லா புரிதல் இருக்கணும். அப்போ தான் வந்துட்டு நீங்கள் எல்லாருமே வந்துட்டு ஒத்துமையாக ஒன்றா வாழ முடியும். இல்லைன்னா பார்த்தீங்கன்னா பிரிஞ்சு இருந்தீங்கன்னா பலமே கிடையாது. சேர்ந்து இருந்தால் தான் எப்பவுமே ரெண்டு பேருக்குமே பலம் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி நிறைய அட்வைஸ் எல்லாம் பண்ணுறாங்க. இதை கேட்டு பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து சமாதானம் ஆகிறாங்க. ஆனால் ரோஹிணி மனோஜ் பார்த்தீங்கன்னா ஒன்றும் சேரதவே இல்லை. வெளியில் மட்டும் சரி பாட்டி சரி பாட்டின்னு சொன்னாலுமே வந்துட்டு உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா மனோஜ் பார்த்தீங்கன்னா ரோஹிணி என்கிட்ட எந்த விஷயமே சொல்ல மாட்டேறா, அவள் எதுக்கு எடுத்தாலும் மறைச்சிட்டே இருக்கா, அவள் என்னன்னு தெரியல அப்படின்னு சொல்லி சொல்ல, அதுக்கு ரோஹிணி வந்துட்டு மனோஜ் தானே அவன் பேச்சு கேட்கவே மாட்டேறான், எதுக்கு எடுத்தாலும் அவங்க அம்மா பேச்சு தான் கேட்குறான், நான் என்ன சொன்னாலும் அதை காதுலயே போட்டுக்க மாட்டேறான், அவனை எப்படி நான் நம்புறது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரோஹிணியுமே பார்த்தீங்கன்னா அவன் மனோஜ் மேலே குத்தம் சொல்ல, மனோஜ் பார்த்தீங்கன்னா ரோஹிணி மேலே குத்தம் சொல்ல, இப்படி மாறி மாறி குத்தம் சொல்லிட்டு இருக்கு. பாட்டி இருந்துட்டு டேய் நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை போட்டு இருக்காதீங்க, ஃபஸ்ட்டு நீங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போகடா, அப்போ தான் வந்துட்டு வாழ்க்கையில் முன்னேற முடியும். இப்படி நீங்கள் ரெண்டு பேரும் அடிச்சுட்டு இருந்தீங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது. ஃபஸ்ட்டு ஒருத்தரை ஒருத்தர் நம்பணும், நீ சொல்கிறத அவன் நம்பணும், அவன் சொல்கிறத நீ நம்பணும், இப்படி ரெண்டு பேரும் நம்பிக்கையில் தான் வந்து வாழ்க்கையை ஓடும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய அட்வைஸ் எல்லாம் பண்ணுறாங்க. இதை கேட்டு மனோஜ் பார்த்தீங்கன்னா சரி நம்ம இனிமேல் ரோஹிணி கொஞ்சம் நம்பலாம், ஆனால் இருந்தாலுமே வந்துட்டு ரோஹிணி என்ன பண்ணுறான்றதை நம்ம வாட்ச் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாரு.
ரோஹிணியுமே வந்துட்டு எப்படியானா இந்த சாகை வச்சு மனோஜை நம்ம கைவசம் போட்டுக்கணும், அப்போ தான் வந்துட்டு எது பண்ணாலும் வந்து மனோஜ் நமக்கு சப்போர்ட் பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணியும் திட்டம் போடுறாங்க. இப்படி இவங்க ரெண்டு பேரும் ஜாலியாக சிரிப்பு பேசிட்டு இருக்க அந்த டைமில் பார்த்தீங்கன்னா சிட்டி கால் பண்ணுறான். கால் பண்ணி என்ன மேடம் ரொம்ப நாள் ஆச்சு சிசிடிவி ஃபுட்டேஜ் கேட்டு இருந்தேன், நீங்கள் என்னடானே இன்னும் ஒன்றுமே சொல்லலை அப்படின்னு சொல்ல, அதை வந்து போலீஸ் தரமாட்டேன்ட்டாங்க, அவங்களே விசாரித்து தேவைப்படுற போது கூப்பிட்றான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. நீ என்ன பண்ணு, ஒரு எப்படியானா போய் அந்த கோவிலில் போய் திருட்டு வந்துடு, அப்படி திருட்டு வந்து அவன் ஃபோட்டோ இது கிடச்சானா அதை வச்சு நீ பணத்தை வாங்கிடலாம் அப்படின்னு சொல்ல, சரி மேடம் அதெல்லாம் நான் பண்ணுறேன், ஆனால் மாட்டிக்கிட்டா நீங்கள் தான் இது பண்ணணும், அதுக்காக நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி வான் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா சி சிட்டி பார்த்தீங்கன்னா சிசிடிவி ஃபுட்டேஜ் எப்படின்னு இடத்தரலாம்னு சொல்லிட்டு முடிவு எடுக்கிறாங்க. இப்படி தான் வரப்போகிற எபிசோடு வந்து போக போகுது. அடுத்து என்னென்னலாம் இன்ட்ரெஸ்டிங்காக நடக்க போகுதுன்றதை நான் அடுத்தடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். மேலே இது போன இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. Thank you.